We care கிளினிக்கின் இருபதாம் ஆண்டு வெற்றி கொண்டாட்டத்தை முன்னிட்டு மாணவர்களுக்கு அனைத்து சிகிச்சை கட்டணத்திலும் ஐம்பது சதவிகித சலுகை.
அன்பிற்கினிய நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இனிய இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒரு புதிய ஆண்டுல அடியெடுத்து வைத்திருக்கிறோம். நிறைய நல்ல விஷயங்கள் வந்த வண்ணம் இருக்குங்க. இந்த ஆண்டு சென்னையில உயிரிழப்பு இல்லாத புத்தாண்டு கொண்டாடப்பட்டிருக்கு அப்படின்னு பெருமிதத்தோடு காவல்துறையினர் பதிவு செஞ்சிருக்காங்க. நல்ல விஷயம்தான். இன்னொரு பக்கம் சென்னையில அரசு மருத்துவமனையில மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது குழந்தைகள் பிறந்திருக்காங்க. தமிழ்நாடு முழுக்கவே எக்கச்சக்கமாக குழந்தைகள் பிறந்திருப்பாங்க. அனைவருமே ஒரு புதிய ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான எதிர்காலத்தை, ஒரு அற்புதமான சமூகத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டிய கடமை நம்மை போன்றவர்களுக்கு இருக்கு. அந்த நம்பிக்கையோடு இந்த புது ஆண்டுல நம்ம அனைவரும் அடியெடுத்து வைப்போம். நானுமே எனக்கு இந்த புத்தாண்டுல முதல் காணொலி இதுதாங்க. இன்னொருத்தர் இந்த புத்தாண்டில் என்னுடைய முதல் கூட்டமே தமிழ்நாட்டில தான் அப்படின்னு பெருமிதத்தோடு பதிவு செஞ்சிருக்காரு. வேற யாரும் இல்ல, பிரதமர் மோடிங்க. திருச்சியில் அஸ்திவாரம் போட்டிருக்கிறார். ஒர்க் அவுட் ஆகுமா மோடியின் ஸ்கெட்ச்? அதே நேரத்துல ஸ்பீடு பிரேக் போடும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ரெண்டு பேருடைய இலக்குகள் என்ன, அவங்க போட்டு கொண்டிருக்கிற அந்த திட்டங்கள் என்ன, வகுத்து கொண்டிருக்கிற அந்த உத்திகள் என்ன, ஒரு சீக்ரெட் வார் வந்து ரெண்டு தரப்பு கடையில ஓடிக்கொண்டிருக்கு, அதனுடைய அடுத்த கட்ட வேர்ஷன் என்ன உள்ளிட்ட பலவற்றையும் அந்த பரபரப்பான பின்னணிகளை அலசுவதுதான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். கணக்குகளை அடுக்கிய மு க ஸ்டாலின், பெருமிதங்கள் பேசிய மோடி, ஸ்கோர் செய்தது யார்? நம்ம எல்லோருமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதிய ஆண்டுல நம்பிக்கையோடு அடியெடுத்து வைத்திருக்கிறோம் இல்லையா? அதே போல பல்வேறு கணக்குகளோடு நம்பிக்கையோடு இந்த இரண்டாம் தேதி நம்முடைய தமிழ்நாட்டிலும் அடியெடுத்து வைத்திருக்கிறார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. அவரை விமான நிலையம் வரை சென்று வரவேற்பும் கொடுத்திருக்காரு நம்முடைய முதலமைச்சரான திரு மு க ஸ்டாலின். எதற்காக இந்த விசிட் அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்ட பணிகள், அதற்கான துவக்க விழாவுக்காக தான் பிரதமர் மோடியும் இங்க வந்திருக்காருங்க. முதல் விழாவே பார்த்தோம்னா பாரதிதாசன் பல்கலைக்கழக மாணவ செல்வங்களுக்கான அந்த பட்டமளிப்பு விழாங்க. அங்கதான் மைக் பிடித்த முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பெண் கல்வியை ஊக்குவிக்கும் வகையில மூலவர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம், அதுல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அரசு பள்ளியில படித்த கல்லூரிக்குள்ளார நுழையக்கூடிய சுமார் மூணு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. மேலும் ஒரு ஆண்டில் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பல்வேறு புள்ளி விவர கணக்குகளை அடுக்குனாரு முதலமைச்சர். அதே நேரத்துல பிரதமர் திரு நரேந்திர மோடியோ எனது மாணவ குடும்பமே அப்படின்னு தொடங்கினவர் இந்த புது ஆண்டுல தமிழ்நாட்டுல அதுலயும் முக்கியமா பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துடைய பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்கக்கூடிய முதல் பிரதமராக நான் பங்கேற்பதில் மிகவும் பெருமைப்படுகிறேன் அப்படின்னு நிகழ்ச்சியோடு தன்னுடைய உரையும் தொடங்கினாருங்க. அப்புறம் புதியதொரு உலகு செய்வோம் அப்படின்னு நம்முடைய பாரதிதாசன் அவருடைய கூற்றுப்படி இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழை நோக்கி நம்ம அப்படியே பயணிப்போம். மேலும் பல்கலைக்கழகங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு நாட்டுடைய வளர்ச்சி. ஸோ அறிவோடு சகோதரத்துவத்தையும் வளர்க்க நம்ம எல்லாருமே பாடுபடணும் அப்படின்னு பெருமிதங்களை அடுக்கி பேசினாரு பிரதமர். திருச்சி விசிட் மோடியின் ஐந்து மூவ் பின்னணியில் பாஜக பிளான். திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்துடைய புதிய முனையத்தை இன்றைய ஜனவரி இரண்டாம் தேதி திருச்சியில துவக்கி வச்சாருங்க பிரதமர் திரு நரேந்திர மோடி. இந்த விசிட்ல தான் ஐந்து முக்கியமான நகர்வுகளையும் மோடி முன்னெடுத்திருக்கிறாருங்க. சரி, இந்த விசிட்ல தான் முதன்மையாக எனது தமிழ் குடும்பமே அப்படின்னு இந்த உரையை தொடங்கினாருங்க. அது மட்டும் இல்லாம தமிழ் மொழியை புகழாமல் என்னால் இருக்கவே முடியாது, தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு திரும்பும் போதெல்லாம் நான் ஒரு புதிய சக்தியை நிரப்பிக்கொண்டுதான் நான் செல்கிறேன். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல என்னுடைய முதல் பொது நிகழ்ச்சியை தமிழ்நாட்டில இருந்தா நான் தொடங்குறேன், இதை என்னுடைய பாக்கியமா கருதுறேன் அப்படின்னு எடுத்த உடனேயே ஒரு பெரிய ஐஸ் வைக்கிற மாதிரி தன்னுடைய உரையை தொடங்கியிருந்தாருங்க. அதாவது தமிழ்நாட்டோடும் தமிழ் மொழியோடும் தான் நெருக்கமாக இருக்கிறேன் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை பதிவு செஞ்சிருக்காரு. இரண்டாவதாக கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடிகளுக்கான அந்த திட்ட பணிகள் வந்துட்டு துவக்கி வைப்பது, புதிய திட்டங்களுக்கான அடிக்கல் அப்படின்னு அந்த நலத்திட்டங்களை பதிவு செய்திருப்பது. மூன்றாவதாக திரையுலகத்துல மட்டும் கிடையாது, அரசியலிலும் அவர் ஒரு ரியல் கேப்டன் தாங்க அப்படின்னு திரு விஜயகாந்த் அவர்களுக்கு புகழாரங்களையும் சூட்டியிருந்தாருங்க. மறைந்த அவருக்கு இப்படியாக இரங்கலை பதிவு செஞ்சிருந்தாரு. அதே நேரத்துல கூட்டணிக்கான ஒரு கிரீன் சிக்னலை காட்டியதாகவும், இன்னொரு பக்கம் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவை ஒட்டிய அந்த அனுதாபத்தை தங்களுக்கான அறுவடையாக மாற்றிக்கொள்ளவும் அச்சாரத்தையும் போட்டிருக்கிறாருங்க. நான்காவதாக தமிழ்நாடு கனமழையால கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தது, ஒரு நெருக்கடியான நிலையில இருந்தது. இப்படியான ஒரு சூழல்ல மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டு மக்களோடு நெருக்கமாக துணையாக இருக்கிறது அப்படின்னு பதிவு செஞ்சாரு. அது மட்டும் இல்லாம நாற்பது மத்திய அமைச்சர்கள் இதுவரை நானூறு முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு நாங்க பாரபட்சம் பார்க்கல அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்காருங்க. ஐந்தாவதாக தமிழ்நாட்டுடைய வசம் தமிழ் மொழி மற்றும் ஞானம் இருக்குங்க. இங்க திருவள்ளுவர் தொடங்கி பாரதி வரை பலருமே அற்புதமான படைப்புகளை கொடுத்திருந்திருக்காங்க. நம்முடைய பாரத கலாச்சாரத்துல தமிழ்நாட்டுடைய பங்கை நம்ம குறைத்து மதிப்பிட முடியாது. தமிழ்நாடு ஆன்மீக பூமி, ஒரு அற்புதமான பூமி. சோ வர இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல நம்முடைய பாரத தேசத்தை வளர்ந்த நாடாக அனைவரும் முன்னேற்ற வேண்டும், அதற்கு ஒருங்கிணைந்து பாடுபட வேண்டும் அப்படின்னு தங்களுடைய இலக்குகள் இருக்கு இல்லையா, அந்த அரசியலோடு இந்த புள்ளியும் கொண்டு போய் இணைக்கிறாங்க. இங்கிருந்து அங்க ரூட்டு போடுறாங்க. இப்படியாக ஐந்து முக்கியமான நகர்வுகளை இந்த திருச்சி விசிட்ல முன்னெடுத்திருக்கிறார் பிரதமர் மோடி. இதற்கு பின்னணியில இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அந்த முக்கியமான ஸ்கெட்ச் இருக்கு. என்னன்னா, சமீபத்துல நடந்து முடிஞ்ச மினி நாடாளுமன்றம் அப்படின்னு வர்ணிக்கப்படுகின்ற அந்த ஐந்து மாநில தேர்தலில் ஒரு மாநிலத்தை தவிர்த்து ஏனைய மாநிலங்களை பாஜக அமோக வெற்றி பெற்றது. மேலும் வட மாநிலங்களில் பெரும்பாலான மாநிலங்கள்ல பாஜகவுக்கு செல்வாக்கு இருக்கு. ஸோ அங்கெல்லாம் பிக்சட் டெபாசிட் போல எக்கச்சக்கமான எம்பி தொகுதிகளை வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிறது பாஜகவுடைய ஒரு கணக்கு. அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஹேட்ரிக் வெற்றியை பெறணும் அப்படின்னா அனைத்து மாநிலங்களிலிருந்தும் வெற்றி வாய்ப்புகளை எம்பிக்களை பெற வேண்டும். அப்ப வீக்கான மாநிலங்களிலும் கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த அரசியலை கையில் எடுக்கிறாங்க. முக்கியமாக தமிழ்நாடு போன்ற வீக்கான மாநிலங்கள்ல நீண்ட கால திட்டங்களும் பாஜகவுக்கு இருக்கு. அந்த வகையில தான் ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக இருக்கணும் அப்படின்னு அந்த அரசியலை தீவிரப்படுத்தி கொண்டிருக்காங்க. அதே நேரத்துல இங்க தமிழ்நாட்டில இருந்து ஒன்னு ரெண்டு எம்பிகள் பெற்றா கூட அவை எல்லாமே போனஸாக வந்து சேரும். அது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கனவை இன்னும் வலுப்படுத்தும் அப்படின்னு பிளான் போட்டு தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடங்கிய உடனே வேகமாக பயணத்தை இங்கிருந்து தொடங்கியிருக்காங்க. மிக முக்கியமாக பார்த்தோம்னா தமிழ்நாட்டில இருந்து மட்டும் கிட்டத்தட்ட பனிரெண்டு தொகுதிகள் வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் அப்படின்னு ஏ கிரேட் தொகுதிகளாக பாஜக தேர்வு செஞ்சு அதுல கூடுதலாக கவனம் செலுத்தி கொண்டிருக்காங்க. முக்கியமாக திருச்சி, ராமநாதபுரம், சவுத்துல கன்னியாகுமரி, இங்க கோவை, அப்புறம் தென் சென்னை அப்படின்னு இவை எல்லாமே அந்த ஏ கிரேட்ல வந்துட்டு இருந்துட்டு இருக்குங்க. சோ தமிழ்நாட்டு மக்களோடு நெருக்கமாக பயணிப்பது, அவர்களில் ஒருவராக பாஜக இருக்கு அப்படின்னு பிரதமரே இங்கிருந்து பேசுவது, இவை எல்லாமே இந்த பனிரெண்டில் பெரும்பான்மையான தொகுதிகளை வெற்றிகரமான தொகுதிகளாக மாற்றும் அப்படிங்கிறது பாஜகவுடைய ஒரு கணக்கா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம தேர்தல் நெருங்குகிற நேரங்கள்ல அப்புறம் வெற்றி வந்துட்டு கடினமாக இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல உடனடியாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய நலத்திட்ட அறிவிப்புகள் தொடங்கி எல்லா விதமான அறிவிப்புகளும் வரும். கூடுதல் கவனமும் அந்த மாநிலங்கள்ல இருந்துகிட்டு இருக்கும். இவை எல்லாமே முந்தைய வரலாறு. சோ அதே ஒரு பாணியை தான் இப்ப தமிழ்நாட்டிலும் தொடங்கியிருக்கு பாஜக. தேர்தல் நெருங்க நெருங்க தேசிய தலைவர்கள் அதிகமாக தமிழ்நாட்டில் கால் பதிப்பதையும் பார்க்க முடியும் அப்படின்னு இந்த பின்னணிகளை அடுக்குறாங்க பாஜகவிலேயே இருக்கக்கூடிய சோர்சஸ் மற்றும் இந்த நகர்வுகளை ஒட்டி தங்களுடைய பார்வைகளையும் பதிவு செய்யறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். மோடியின் கனவை நொறுக்குமா ஸ்டாலினின் ஃபோர் ஸ்டெப்ஸ்? வீக்காக இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல கூடுதல் கவனம் செலுத்தணும். அங்கிருந்து கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு எம்பி தொகுதியும் வெற்றியும் ஒரு போனஸ் வெற்றியாக பார்க்கப்படும். அது ஹேட்ரிக் கனவுக்கு உதவிகரமாக இருக்கும். சோ முதல்ல தமிழ்நாட்டிலிருந்து தொடங்குவோம் அப்படின்னு இங்கிருந்து தங்களுடைய அஸ்திவாரத்தை போட்டிருக்காங்க பாஜகவினர். அதே நேரத்துல இதை உடைக்கக்கூடிய வேலைகளையும் திமுக தொடங்கிவிட்டது. முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருடைய இந்த திருச்சி விசிட்லேயே அந்த பதிலடிகளையும் பார்க்கலாம். முக்கியமாக இந்தியாவிலேயே உயர்கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு தாங்க. நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இதற்கு விதை போட்டது நீதி கட்சி தான். இன்னைக்கு தமிழ்நாடு கல்வியில உயர்ந்து நிற்கிறதுக்கு காரணம் இங்க அனைவருக்கும் கல்வி அப்படிங்கிற அந்த சமூக நீதி புரட்சியை கல்வித்துறையில நடத்தி வருகிறது திராவிட மாடல் அரசு அப்படின்னு தன்னுடைய கொள்கையை பிரதமர் திரு மோடி இருக்கக்கூடிய அந்த மேடையிலேயே பதிவு செய்தார் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். இரண்டாவதாக தமிழ்நாட்டுடைய வெள்ள பாதிப்பை கடுமையான இயற்கை பேரிடராக நினைத்து அதற்கு வேண்டிய நிதியை ஒன்றிய அரசாங்கம் ஒதுக்க வேண்டும். இந்த நேரத்துல ஒன்றிய அரசாங்கம் அப்படின்னு உச்சரித்த நேரத்திலாம் கீழே இருக்கக்கூடிய பாஜகவினர் மோடி மோடி அப்படின்னு அந்த முழக்கங்களை, அதாவது பேச்சுக்கு வந்து இடையூறு செய்யற மாதிரி அந்த முழக்கங்களை எழுப்பி அப்படி இருந்தாங்க. பிரதமர் மோடி அவர் வந்துட்டு இருங்க அப்படின்னு சொல்லி மேடையில இருந்தே இப்படி கையை சைகையில காமிச்சும் கூட கீழே இருந்து பாஜகவினர் முழங்கினாங்க. ஆனாலும் தொடர்ந்து ஒன்றிய அரசாங்கம் அப்படிங்கிறத பதிவு செய்தபடியே இருந்தாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மூன்றாவதாக அப்ப எதிர்கட்சியாக திமுக இருந்தப்ப கோ பேக் மோடி அப்படிங்கிறத ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதே இப்ப ஆளுங்கட்சியாக மாறின பிறகு வணக்கம் மோடி அப்படிங்கிறது ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குங்க. இதை ஒட்டி திமுகவுடைய எதிர்கட்சிகள்லாம் ஆளுங்கட்சியாக மாறினோடனே எதிர்ப்பு மழுங்கி விட்டது அப்படின்னு விமர்சனங்களை முன் வச்சிட்டு இருந்தாங்க. ஆனா திமுகவினரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஆளுங்கட்சி அந்த வகையில புரோட்டோகால் படி என்ன மரியாதை கொடுக்கணுமோ மதிப்பு கொடுக்கணுமோ அதை நாங்க செய்து கொண்டிருக்கோம். அதே நேரத்துல எங்களுடைய கொள்கைகளிலிருந்து நாங்கள் தவறியதில்லை. முக்கியமாக இந்த மேடையிலையும் தமிழ்நாட்டுக்கு என்னென்ன நன்மைகள் வேண்டும் அப்படிங்கிறத தொடர்ந்து பதிவு செய்து கொண்டே இருக்கிறார் முதலமைச்சர் அப்படிங்கிறத அழுத்தமாக பதிவு செய்யறாங்க. இதன் தொடர்ச்சியாகவே தான் நான்காவதாக தமிழ்நாட்டு மக்கள் வெள்ள பாதிப்புகளை இருந்தப்ப அவங்களுக்கு மத்திய சர்க்கார் நாங்க வந்து துணையாக அந்த நெருக்கடி நேரத்துல துணையாக இருந்தோம், மேலும் தமிழ்நாடு அரசுக்கு சாத்தியமான உதவிகளை செய்து வருகிறோம் அப்படின்னு பிரதமர் மோடி பேசியிருந்தாரு. நாங்க கேட்பது தேசிய பேரிடராக ஏன் அறிவிக்கல அப்படிங்கிறதா. சோ பாஜக இரட்டை நிலைப்பாட்டோடு தான் அவங்க இருக்காங்க, அதென்ன சாத்தியமான உதவிகள் அப்படின்னு கவுண்டர் கொடுத்து கொண்டிருக்கு திமுக. ஆனா பாஜகவோ இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுக்கு முன்பு வரை எந்த அளவுக்கு அப்ப இருந்த மத்திய சர்க்கார் தமிழ்நாடுக்கு நிதியை ஒதுக்குனாங்களோ அதை விட மூன்று மடங்கு அதிகமான நிதியை தமிழ்நாட்டுக்கு பாஜக அரசாங்கம் ஒதுக்கிய வண்ணம் இருக்கு மத்திய அரசாக இருந்து அப்படிங்கிறத ஒரு பெருமிதத்தோடு இதே மேடையில வந்துட்டு பிரதமர் மோடி பதிவு செஞ்சாருங்க. ஆனா இதற்கு திமுக எப்படி கவுண்டர் கொடுக்குது, பதிலடி கொடுக்குது அப்படின்னா, இன்றைக்கு முரசொலியில வந்த யாருடைய பணம் இது அப்படிங்கிற அந்த தலையங்கத்தை தான் பதிலாக கொடுக்குறாங்க. அதுல கூடுதலாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் பிரதமர் மோடி அவர்களுக்கும் எக்கச்சக்கமான கேள்விகளையும் அடுக்கியிருக்காங்க. அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுல இருந்து பேரிடர்களை ஏற்பட்ட அந்த சேதங்களுக்காக தமிழ்நாடு அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட கோரிய தொகை அப்படிங்கிறது ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்து புள்ளி எட்டு சுழியம் கோடி ரூபாய் கேட்டிருக்கோம். ஆனா ஒன்றிய அரசாங்கத்திட்ட இருந்து வந்த நிதி அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் ஐயாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்கு புள்ளி நான்கு ஒன்பது கோடி ரூபாய் தாங்க. அதாவது வெறும் நான்கு புள்ளி ஆறு ஒன்று விழுக்காடு அளவுல தான் நிதியே கொடுத்திருக்காங்க. நூத்துல வெறும் நாலு பர்சன்டா நீங்க கொடுப்பீங்க. அடுத்து வெள்ள பாதிப்புகள் இருந்த மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிவாரண நிதி கொடுக்கப்பட்டதுங்க. இது மோடி பணம் அப்படின்னு வஞ்சக பொய்ய அவிழ்த்து விட்டாங்க. இது மோடி பணம்லாம் இல்லைங்க, தமிழ்நாடு அரசாங்கத்துடைய கருவூலத்திலிருந்து எடுத்து கொடுக்கப்பட்ட பணம்.
மோடி பணம்னு மோசடி செய்யாதீங்க அப்படின்னு கடுமையாக, அதாவது கரகாட்டக்காரன் படத்துடைய வாழைப்பழ காமெடி அதை பதிவு செய்து இவர்களோ பித்தலாட்டக்காரர்கள் அப்படின்னு கடுமையாக அட்டாக் செஞ்சிருக்காங்க. இவ்வளோ எங்க பிரதமர் மோடியுடைய இந்த திருச்சி விசிட்டின் போது, வரவேற்பின் போது வைக்கம் போராட்டத்துடைய நூற்றாண்டு மலரைத்தான் ஆங்கில பதிப்பை தான் முதலமைச்சர் பிரதமருக்கு பரிசளிச்சாருங்க. எல்லா இடங்களிலும் அரசியலை தவறியதில்லை திமுக. அந்த வகையில மோடி அவர்களுடைய கனவை நொறுக்கும் மு க ஸ்டாலின் அவர்களுடைய இந்த முக்கியமான நகர்வுகள் அப்படிங்கிறாங்க திமுகவினர். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தமிழ்நாட்டிலிருந்தும் அதிக தொகுதிகளை பெற இப்பவே ஸ்கெட்ச் போட்டு வேலையை தொடங்கி விட்டது பாஜக. அதே நேரத்துல நாற்பதுக்கு நாற்பதை தன்வசமாக்கணும் அப்படின்னு அதை முறியடிக்க இப்பொழுது திமுகவும் தீவிரமாகி வந்துட்டு இருக்காங்க. சோ இரண்டு தரப்புக்கு இடையிலான அந்த வார் வந்து இன்னும் இன்னும் வேகம் எடுக்க தொடங்கியிருக்குங்க. இந்த இடத்துல மாபெரும் நம்முடைய சுவாமி விவேகானந்தர் அவருடைய ஒரு கோட் தாங்க நினைவுக்கு வருது. பெரும் சாதனைகளை செய்வதற்கு மூன்று நிலைகளை நம்ம கடந்து வரணும். ஏளனம், எதிர்ப்பு, அங்கீகாரம். அதே நேரத்துல மக்களுக்கு உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிற கண்ணோட்டத்தோடு நம்ம பயணத்தை அமைச்சுக்கணும் அப்படிங்கிறதையும் அவர் பதிவு செஞ்சிருக்காரு. பொய் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
We care கிளினிக்கின் இருபதாம் ஆண்டு வெற்றி கொண்டாட்டத்தை முன்னிட்டு டிசம்பர் பதினாறு முதல் ஜனவரி பதினைந்து வரை இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்ட அனைத்து மாணவர்களுக்கும் வி கேரின் அனைத்து சிகிச்சைகளுக்கும் ஐம்பது சதவிகிதம் கட்டண சலுகை.